அம்மா, வேலையெல்லாம் முடிச்சுட்டேன்.
ஏமா?
நான் கொஞ்சம் கடையில் வேலை இருக்குது, கடத்தரு வரைக்கும் போயிட்டு வர்றேன்.
ஆ ஆ என்ன வாங்க போகிற?
நீங்கள் இருக்கிறீங்களா? கொஞ்சம் பாத்திர கடையில் விளக்கு வாங்க வேண்டியது இருக்குது, அப்படியே போயிட்டு வர்றேன்.
ஆ இன்னைக்கு இந்த பொழுது சரியாக வருமா?
அப்புறம் வேலை இருந்தால் போய்த்தானே ஆகணும். நான் வெளியில போனாலே உங்களுக்கு அப்படியே விளக்கண்ணைய கண்ணில் ஊற்றிட்டு இப்படி பார்ப்பீங்க, இவ எங்கே போறா அப்படின்னு சொல்லிட்டு.
அதைத்தானம்மா. ஆமாம்மா ஆமாம்மா, அதானம்மா எனக்கு வேலை. அப்புறம் பொழப்பு அப்படித்தான் இருக்குது, அதுக்காகத்தான் சொன்னேன், வேற ஒன்றும் சொல்லலை.
சரி, அப்புறம் நான் வீட்டிலே இருந்துக்கிறேன், நீங்கள் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
இருந்துக்க.
ஆ
என்னம்மா பூனை இப்படி கண்ணை மூடிடுச்சுன்னா பூலகமாக இருண்டு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்குமாம்ல, அது மாதிரி இருக்குது.
சரி சரி, அப்புறம் தான் நான் பை தரேன், நீங்களே எடுத்துட்டு போய் நீங்களே வாங்கிட்டு வாங்க. எனக்கு அந்த வேலையை மிச்சம், சாப்பிட்டு கம்முன்னு சிவனேன்னு படுத்திருக்கிறேன்.
ஆ அதானே கேட்டேன். சரி, எனக்கு ஒரு மிஞ்சி வாங்கிட்டு வாம்மா.
ஆ நான் இஞ்சி வாங்குற கடைக்கெல்லாம் போகல, நான் ஒன்றும் பழமுதிர் சோலைக்கு போகல, நான் வந்து இந்த பாத்திர கடைக்கு தான் போகிறேன். வேணா பக்கத்தில் அந்த வெள்ளி விளக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அதை வேணா வாங்கிட்டு வந்து தரேன்.
காலுக்கு மிஞ்சி வாங்கிட்டு வான்னு சொன்னா என்னென்ன வழக்கு சொல்கிறீங்கம்மா நீ?
மிஞ்சியா?
ஆ
என்ன மிஞ்சி போச்சு?
மெத மிஞ்சி போச்சுமா.
மெத மிஞ்சி போச்சாக்கோ?
ஆ எக்கச்சக்கமா
அப்படியே அப்படி என்ன மெத மிஞ்சி போச்சு?
பணம் காசு எல்லாம் அப்படியே மெத மிஞ்சி போச்சு.
அப்படியா?
ஆ
சரி இந்தாங்க, பை கூட இருக்குது, கொடுத்தீங்கன்னா 4 கட்டு உள்ள மெத மிஞ்சி கிடந்தா போடுங்க, வாங்கிட்டு போறேன்.
கொண்டா போடுறேன், கொண்டா போடுறேன், கொண்டா.
ஆ
ஒரு சாமர்த்தியம் மிஞ்சி வாங்கிட்டு வான்னு சொன்னா நீ என்னென்ன கதை பேசிக்கிட்டு உட்காந்துருக்குற?
மிஞ்சி மிஞ்சின்னு கீழே காட்டினா எதை மிஞ்சி கிடக்குது? கீழே கீழே ஒன்றும் கிடக்கல, எல்லாமே நல்லா தான் இருக்குதே.
விரல்ல போடுற மிஞ்சி தெரியாதா?
எதை காட்டுங்க. ஓ, இந்த மெட்டியே சொல்றீங்களாக்கோ? வெள்ளி மெட்டி இதாயிருச்சாக்கோ, அதனால வேற வேணுமாக்கோ? அதை கையில கொடுத்து இப்படி காட்டியிருந்தீங்கன்னா சொல்லியிருந்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்துருக்க போறேன்.
எப்படியுமே உங்களுக்கு தெரியிற அளவுக்கு எனக்கு தெரியலையே.
நீங்க தான் ஜீனியஸ், எல்லாமே உங்களுக்கு தெரியும், நாங்க சொன்னா தப்புன்றீங்க.
எங்க ஆயா அப்பெல்லாம் சொல்லி கொடுக்குறது அதுக்கு பேர் மிஞ்சிதே.
மிஞ்சியா?
ஆ நீங்கள் இப்போ புதுசாக மெட்டின்னு கட்டிருக்கிறது எனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு மஞ்சி வேணா கேள்விப்பட்டிருக்கேன், மிஞ்சி கேள்விப்பட்டதில்ல.
ஆ அப்படியா?
ஆ அதான் இப்பதான் பார்த்துருக்குறேன்.
மிஞ்சினா என்ன தெரியாது? ஆ இப்போ பார்க்குறியா எப்படி தெரியுமுன்னு கொஞ்சம் திரும்ப பார்க்குறேன், எப்படி தெரியுமுன்னு தெரியும்?
ஆ எதுக்கு என்னை எப்படி அடிக்கலாம்?
இப்போ தெரியுதா? என்னத்துக்கு என்னத்துக்குன்னு பாரு, என்னத்துக்குன்னு பாரு. இங்கே வா சொல்கிறேன். மிஞ்சி தெரியும், கஞ்சி தெரியும், நொஞ்சி தெரியும்னுக்கிட்ட இங்கே வா சொல்கிறேன். சித்திரார் எப்படி இருக்குன்னு பாரு. எரி இருந்தால் எண்ணெய் ஊற்றணும் பாரு.